ஓம் சாந்தி. 21/7/2025 சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, முயற்சி செய்து நல்ல முறையில் தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. உங்களிடம் எந்த ஒரு அசுர செயலும் இருக்கக்கூடாது. பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளை முயற்சி செய்ய சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அரைக்கல்பமாக 63 பிறவிகளாக தேக உணர்வுக்கு அடிமையாகி சுயத்தை மறந்து நம்ம அசுர குணங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகிட்டோம். ஆகையினால இப்போ நம்ம முயற்சி செய்து ஆத்ம அபிமானியாகி நம்முடைய அனாதி ஆதி சன்ஸ்காரமான தெய்வீக குணங்களை கடைப்பிடிக்கணும். யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க, இதெல்லாம் அசுர குணம், அசுர செயல், இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறார். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த அசுர குணம் உங்களின் அலங்காரத்தை கெடுத்து விடுகிறது? பதில்: தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்ளுதல், கோபித்து கொள்ளுதல், சென்டர்களில் இரைச்சல் ஏற்படுத்துவது, அதாவது ஒழுங்கீனமாக நடந்து கொள்வது, துக்கம் கொடுத்தல் போன்றவைகள் அசுர குணங்களாகும். இவை உங்கள் அலங்காரத்தை கெடுத்து விடுகிறது. பாபாவினுடையவராக ஆகிய பிறகும் கூட அசுர குணங்களை தியாகம் செய்யாமல் தவறான கர்மங்களை செய்கிறார்கள் என்றால் அந்த குழந்தைகளுக்கு நிறைய நஷ்டம் ஏற்படுகிறது. கணக்கு மேல் கணக்கும் அதிகமாகிறது. பாபாவோடு கூடவே தர்மராஜரும் இருக்கார். ஆகையினால உங்கள் கணக்கு அங்கே பதிவாயிட்டிருக்கு, எச்சரிக்கையாக இருங்க. இப்போ நம்முடைய வேலை குணங்கள், நம்முடைய ஒரிஜினல் குணங்களை வெளிப்படுத்தணும். இப்போ அசுர குணங்களை வெளிப்படுத்தக்கூடாது. அசுர குணங்கள் நம்முடையதே இல்லைன்ற உணர்வுலேருந்து வெளியில் வரணுன்றார். தந்தைக்கு கெடுதல் ஏற்படும்படியான கர்மம், தந்தை பெயர் கெடும்படியான கர்மா செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது தனக்குத்தானே நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறது. நீங்களே உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறார். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மாவும் கணக்கு பதிவாகுது அப்படின்றாரு. பாடல்: கள்ளம் கபடமற்றவர் விசித்திரமானவர். பக்தி மார்க்கத்தில் பாடியிருக்காங்க. ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை ஆன்மீக குழந்தைகள் அறிந்திருக்கிறார்கள். மனிதர்களோ பாடுகிறார்கள். பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் நம்முடைய தந்தை பகவான் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த பாடலை பாடின மனிதர்களுக்கு தெரியாது. அவங்க பாடிட்டு மட்டுமே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மையான தந்தையினுடைய ஞானம் இல்லை, அதனால் அவங்க பாடுறாங்க. நீங்கள் இப்போ தெய்வீக பார்வையினால் பார்க்கிறீர்கள். சுயம் பகவான் அவர் நம்மை படிக்க வைத்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புத்தி மூலமாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த ஞானம் உங்களுக்கு வந்துருச்சு இப்போ அப்படின்றார்.
ஆத்மா தான் உடல் மூலமாக படிக்கிறது. அனைத்தும் ஆத்மா தான் உடலினால் செய்கிறது. உடல் அழியக்கூடியது, ஆத்மா அதில் பிரவேசித்து தனது நடிப்பை நடித்து கொண்டிருக்கிறது. ஆத்மாவில் தான் அனைத்து நடிப்பும் பதிவாகி இருக்கிறது. 84 பிறவினதும் ஆத்மாவில் தான் அது பதிவாகி இருக்கு. முதலில் தன்னை ஆத்மா என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாபா சர்வசக்திவான், அவரிடமிருந்து தான் குழந்தைகளாகிய உங்களுக்கு சக்தி கிடைக்கிறது. நினைவின் மூலமாக தான் சக்தி நிறைய கிடைக்கிது. நினைவினால தான் சக்தி கிடைக்கிது. சக்தி அடைந்த பிறகு தான் ஆத்மா தூய்மையாகுது. பாபா உங்களுக்கு உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு சக்தி கொடுக்குறார். இந்த அளவுக்கு மகான் சக்தியை பாபா கொடுக்குறார். அந்த அறிவியல் கர்வம் உடையவர்கள் அழிவிற்காக அனைத்தையும் செய்கிறார்கள். அவர்களுடைய புத்தி முழுவதும் அழிவிற்கான விஷயங்கள் தான் இருக்குது. ஆனால் உங்களுடைய புத்தி அழிவற்ற பதவியை அடைவதற்கானது. ஆக பாபா உங்களுக்கு இந்த நேரம் நிறைய சக்தி கொடுக்குறாரு. ஆத்மா தான் அந்த சக்தி அடையுது. இதன் மூலமாக தான் நீங்கள் விஸ்வராஜ்யத்தையே அடையிறீங்க அப்படின்றாரு. உயர்ந்ததிலும் உயர்ந்த உலகத்தின் ராஜ்ய பதவி எல்லையற்ற தந்தையிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. ஆக குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். நான் எப்பேற்பட்ட ராஜ்யத்தை அடைய போகிறேன், யாருக்கிட்டேருந்து? எல்லையற்ற தந்தையிட்டிருந்து நான் அடைய போகிறேன், முழு உலகத்தினுடைய ராஜ்ய பதவியை நான் அடைய போகிறேன் அப்படின்ற ஒரு குஷி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றார். பாபா சொல்கிறாங்க, யாருக்கிட்டேருந்தாவது ஏதாவது நமக்கு கிடைக்கிதுன்னா அவங்கள எப்படி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் தந்தை எப்பேற்பட்ட ராஜ்யத்தை கொடுக்குறார் அப்படின்னா அப்படிப்பட்ட தந்தையை நாம் நினச்சிட்டே இருக்கணும் அப்படின்றார். நீங்கள் உயர்ந்த பதவி அடைய வேண்டும் என்பதற்காக உங்களை எவ்வளவு அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். யார்? தந்தை குழந்தைகளை அலங்காரம் செய்கிறார். என்ன அலங்காரம் செய்கிறாரு? ஞானத்தினால், குணங்களால், சக்தியால் அலங்காரம் செஞ்சிட்ருக்காரு. அதில் அதிகம் குணங்கள் தான் பொருந்தும். எனவே குழந்தைகளாகி உங்களுக்கு எவ்வளோ பெருமிதம் இருக்கணும். ஏன்னா இங்கேயே நீங்கள் என்ன ஆகணும்? தெய்வீக குணங்களை கடைப்பிடிக்கணும். ஏன்னா பாபா நம்மளை என்னவாக்குறாரு? தேவதையாக ஆக்குறாரு. தேவதைகளுடைய லட்சணம் என்ன? தெய்வீக குணங்கள். ஆக பாபா நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் தெய்வீக குணங்களை குழந்தைங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தைகள் ஒவ்வொருவரும் தனக்காக முயற்சி செய்து தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். தேக உணர்வில் வருவதால் அசுர செயல்கள் நடக்கிறது. ஆத்ம உணர்வு உடையவராகி நல்ல குணங்களை கடைபிடித்தால் உயர்ந்த பதவி பெறலாம். தெய்வீக குணங்களை கடைபிடித்து யாருக்கும் துக்கம் கொடுக்காத அளவிற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதான் நம்ம செய்ய வேண்டிய முயற்சியே.
துக்கம் கொடுக்கவே கூடாது, நம்மளால் யாரும் பாதிப்படையக்கூடாது. குழந்தைகளாகி நீங்கள் துக்கத்தை நீக்கி சுகமளிக்கக்கூடிய தந்தையின் குழந்தைகள். ஆக நீங்களும் எல்லாருக்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும், யாருக்குமே துக்கம் கொடுக்கக்கூடாது அப்படின்றார். தேக உணர்வில் இருப்பதால் நிறைய நஷ்டம் ஏற்படுகிறது. ஏனென்றால் பிராமணர்களாகிய நீங்களே மற்றவர்களை திருத்துவதற்கு நிமித்தமாக இருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்களே திருந்தவில்லை என்றால் மற்றவர்களை எப்படி திருத்துவீர்கள்? ஆக தனக்குத்தானே நஷ்டத்தை ஏற்படுத்துகிறீங்கன்னு அர்த்தம். ஆகையினால யாருமே தவறுகள் செய்யாதீங்க அப்படின்றார். முயற்சி செய்து தெய்வீக குணங்களை கொண்டு வாங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை இருக்கிறார், அவரோடு கூட தர்மராஜரும் இருக்கிறார். இந்த ஒரு பாயிண்ட்டை நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கர்மத்தினுடைய கணக்கும் பதிவாயிட்டிருக்கு, கணக்கு எடுத்துகிட்ருக்கார் தர்மராஜ். ஆக அதனுடைய பலனை அனுபவித்து ஆகணும். பாபா கிட்ட முழுமையான கணக்கு இருக்குது. தர்மராஜும் கணக்கு எடுப்பாருன்னு பாபா சொல்லியிருக்கார் இல்லையா? பிறகு அந்த சமயம் உங்களால் என்ன செய்ய முடியும்? நீங்கள் என்னென்ன செஞ்சீங்களோ எல்லாமே சாட்சாத்காரம் கிடைக்கும். அங்கேயோ சிறிது அடிதான் கிடைக்கும். எங்கே பக்தி மார்க்கத்தில் அறியாமையில் இருக்காங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு நிறைய அடி வாங்க வேண்டியிருக்கும். ஆகையினால குழந்தைங்க கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். பாபா தினந்தோறும் எதுக்கு நமக்கு வந்து முரளி கொடுக்குறார்? நாம் அதை கேட்கணும், மாறணுன்றதுக்காக தான். ஏன்னா முயற்சிக்காக தான் சங்கமயுகமே. அதனால் முயற்சி செய்து மாறணும் அப்படின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் சத்தியுகத்துக்கு போயிட்டீங்கன்னா கர்ப்ப சிறையில் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தண்டனைக்கான விஷயமே அங்கே எதுவுமே கிடையாது. அங்கே கர்ப்ப மாளிகையில் இருப்பீங்க. ஏன்னா அங்கே யாருமே எந்த பாவமும் செய்ய மாட்டாங்க. எனவே இப்படிப்பட்ட ராஜ்ய பாக்கியத்தை அடைய குழந்தைகள் எவ்வளோ எச்சரிக்கையோடு இருக்கணும். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை பாபா கொடுக்குறாருன்னா, ஆகைய அப்பேற்பட்ட வாழ்க்கையை நாம் அடையிறதுக்கு இங்கே எவ்வளோ முயற்சி பண்ணணும், எச்சரிக்கையாகவும் இருக்கணும். நம் மூலமாக எந்த ஒரு பாவகர்மமும் ஏற்படக்கூடாது. கர்ப்ப மாளிகையில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். பாவங்களின் விளைவே இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் அனுபவிக்கணும்னா இங்கே நம்ம எச்சரிக்கையோடு இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜென்மம் நமக்கு கிடைக்கணும்னா இங்கே நம்ம கணக்கு எதுவுமே, பாவ கணக்கு எதுவுமே வச்சிருக்கக்கூடாது அப்படின்றார் பாபா. அடுத்து சொல்கிறாங்க, குழந்தைகளே ஆத்ம உணர்வு உடையவர்களாக ஆவதற்கு நிறைய முயற்சி செய்யணும். பாபா குழந்தைகளின் முன்பு இந்த மகா வாக்கியத்தை கொடுக்குறார். போகும்போதும் வரும்போதும் சிந்தித்து கொண்டே நீங்கள் இருக்கணும் அப்படின்றார். குழந்தைகள் நிறைய நிறைய பேர் நினைக்கிறாங்க, நாம் சீக்கிரம் இந்த நரகத்தின் மோசமான உலகத்திலிருந்து சுகதாமத்திற்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். நல்ல நல்ல மகாரதிகள் கூட பல பேர் நினைவு செய்கிறதுல ஃபெயில் ஆயிடுறாங்க அப்படின்றார். அவர்களுக்கு கூட முயற்சி செய்ய வைக்க வேண்டியதாக இருக்குது. நினைவில் இல்லை அப்படின்னா ஒரேடியாக விழுந்துடுறாங்க.
மிகவும் நல்ல நல்ல பெண் குழந்தைகள் கூட பட கண்காட்சியில் நல்லா புரிய வைக்கிறாங்க. நல்லா கூர்மையாக இருக்காங்க, புத்தி கூர்மையோட தெளிவாக புரிய வைக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட குழந்தைகள் கூட பாபா நினைவில் நிரந்தரமாக இருக்க முடியறதில்ல. அதோடு மட்டும் இல்லை, தெய்வீக குணங்களும் இல்லை, அப்பப்போ நினைவுக்கு வருது. இப்படி இன்னும் என்னென்னவோ மனநிலையோட குழந்தைகள் இருக்காங்க. ஆகையினால தான் பாபா எச்சரிக்கை கொடுக்குறாரு, குழந்தைகளே இப்படியெல்லாம் இருக்காதீங்க, எப்போவுமே நினைவில் இருங்க, ஆத்ம உணர்வில் இருங்க, தெய்வீக குணங்களை கடைப்பிடிங்க, யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க, பாவ கணக்கை சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, இங்கே உங்களுக்கு சென்டரில் எந்த ஒரு சச்சரவும் கிடையாது, வகுப்புக்கு வரீங்க அப்படின்னா. ஆனால் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா எல்லோர்கிட்டையும் கொஞ்சம் விடுபட்ட நிலையிலிருந்து நீங்கள் பராமரிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவங்கள அப்போ ஃபேமிலியில் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ அங்கே வந்து என்ன பண்ணணும், அவங்களையும் சார்ந்து கொஞ்சம் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகணும். பாபா வந்து பொறுமையாகவும் இருக்க சொல்லி சொல்லி கொடுத்துருக்கிறார். அடுத்து சொல்கிறாங்க, குப்தமான நினைவில் இருந்தீங்க அப்படின்னா பாபாவுடைய டைரக்ஷன் படி உங்களால் நடக்க முடியும். ஆனால் தேக உணர்வின் காரணமாக நீங்கள் தேக உணர்வில் வந்துட்டிங்கன்னா பாபா என்ன டைரக்ஷன் கொடுக்குறாரோ அது உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்றார். சார்ட் எழுதுனா நிறைய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அப்போ ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து செய்யணும். நல்ல நல்ல குழந்தைகளின் சார்ட் பாபாவிடம் வந்தால் பாபா எப்படி இந்தந்த குழந்தைங்க நினைவில் இருக்காங்கன்றதையும் பாபா வந்து தெரிஞ்சுப்பார். ஆனால் மாயா வந்து நல்ல நல்ல குழந்தைகளை கூட என்ன பண்ணுறதில்ல, சார்ட் வைக்கிறதுக்கு விடுறதில்ல அப்படின்றார். ஆத்மாக்களாகிய நாம் ஒரு பிரியதர்ஷனுடைய பிரியதர்ஷினிகள். நீங்கள் மிகவும் பழைய பிரியதர்ஷினிகள். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா ஆத்ம உணர்வு உடையவராக ஆகணும். ஏதாவது ஒன்றை பொறுத்து கொள்ள தான் வேண்டும். இங்கே பாபா என்ன நமக்கு வந்து பாடம் கற்பிக்கிறாரோ அதை கேட்கணும், அதை தாரணையில் கொண்டு வரணும். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படி இருந்துடாதீங்க. எல்லாம் தெரிந்தவராக இருக்காதீங்க. பாபா வந்து உங்கள் எலும்பையே கொடுங்கன்னு கேட்கல. நீங்கள் ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கோங்க. ஆரோக்கியமாக இருந்தால் தான் சேவை செய்ய முடியும். நோயாளியாக இருந்தால் என்ன செய்ய முடியும்? படுத்து தான் கிடக்க முடியும், சேவை செய்ய முடியாது. அதனால் உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கங்கன்றார் பாபா. அடுத்து சொல்கிறாங்க, சில மருத்துவமனைகளில் கூட புரிய வைக்கக்கூடிய சேவை செய்தால் மருத்துவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இவர்களோ தேவதைகள், அதாவது ஃபரிஸ்தாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். பகவானுடைய செய்தி கொண்டு வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுப்பாங்களாம். அப்படிப்பட்டவர்கள் சித்திரங்களை உடன் எடுத்து செல்வார்கள். இப்படிப்பட்ட சேவைகளை செய்பவர்களை தான் இரக்கம் மனமுடையவர் அப்படின்னு பாபா சொல்கிறார். சேவை செய்தால் ஒரு சிலர் வருவார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவின் பலத்தில் இருக்கிறீர்களோ அவ்வளவு நீங்கள் மனிதர்களை கவர முடியும். உங்கள்கிட்ட யோக பலம் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே வேணாலும் சேவை செய்யலாம். கண்டிப்பாக நமக்கு ஆத்மாக்கள் கிடைப்பாங்க, பாபாவையும் அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்றார்.
நிறைய குழந்தைகள் டிசர்வீஸ் செய்து தனக்குத்தானே சபித்து கொள்கிறார்கள். மற்றவர்களை நிறைய துன்புறுத்துகிறார்கள். கெட்ட பிள்ளைகள் ஆகிறார்கள் என்றால் தனக்குத்தானே சபித்து கொள்கிறார்கள். டிசர்வீஸ் செய்வதால் ஒரேடியாக தரம் குறைந்தவராகி விடுகிறார்கள். நிறைய குழந்தைகள் விகாரத்தில் விழுந்து விடுகிறார்கள் அல்லது கோபத்தில் வந்து படிப்பையும் விட்டுடுறாங்க. பலவிதமான குழந்தைகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இங்கே புத்துணர்வு அடைந்து செல்கிறார்கள் என்றால் பிறகு சென்றவுடன் அவங்களே என்ன பண்ணுறாங்க, தான் செய்த தவறுகளுக்கு வருத்தப்படுறாங்க, பச்சாதாபப்படுறாங்க. நான் பாபா எவ்வளோ சொல்லியும் நான் எவ்வளோ பாவம்லாம் செஞ்சிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்களாம். அப்புறம் பாபா சொல்கிறாரு, பச்சாதாபப்படுவதனால எந்த மன்னிப்பும் கிடையாது. உங்களை நீங்களே வேணால் மன்னிச்சுக்கலாம், மற்றபடி மன்னிப்பெல்லாம் கிடையாது. இங்கே வந்து படிப்பு, பாபா என்ன படிப்பு சொல்லித்தராரோ அதை படிக்கணும். குழந்தைகள் தன் மீது தானே இரக்கம் கொண்டு படிக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை நடைமுறைப்படுத்தணும். மாயா மிக பெரிய எதிரி. குரங்கிலிருந்து கோவிலுக்கு தகுதி பெற உங்களை விடுறது கிடையாது. உயர்ந்த பதவி அடைவதற்கு பதிலாக இன்னும் முற்றிலே கீழே விழ வச்சிடுது. முற்றிலும் எழவே முடியாத அளவுக்கெல்லாம் மாயா என்ன பண்ணிடுதுன்னா உங்களை விழ வைக்கிது. பாபா உங்களை உலகத்திற்கு அதிபதியாக்க முயற்சி பண்ணுறாரு, அது வந்து கீழே விழ வைக்கிது. பெரிய மனிதர்களின் குழந்தைகள் மிகவும் ராயலோடு இருப்பாங்களாம். அதனால் பாபா சொல்கிறாரு, இங்கேயும் கூட நீங்கள் ராயல்ட்டியாக இருங்க, என்னை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருங்க, தந்தையின் பெயரை கெடும்படியான கர்மா செய்யாதீங்க. நீங்கள் எவ்வளோ கெட்ட பிள்ளைகளாக இருக்கிறீர்கள்னு சொல்லுவாங்க. உங்களுடைய தந்தை எவ்வளோ நல்லவர், ஆனால் நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் தந்தைக்கு அவமரியாதை ஏற்படுத்தக்கூடாது. இங்கே ஒவ்வொருவரும் தன்னுடைய மரியாதையவே இழக்கிறாங்க. ஆக மரியாதை இழக்கிறாங்க, பாவம் செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக தண்டனை அடைய வேண்டியிருக்கு. ஆகையினால தான் பாபா வந்து எச்சரிக்கை கொடுக்குறாரு, குழந்தைகளே எச்சரிக்கையோடு நடந்துக்குங்க, சிறைப்பறவையாக ஆகாதீங்க, யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க அப்படின்றார். அடுத்து சொல்கிறாங்க, இப்போ தர்மத்தை உருவாக்குறாங்க இல்லையா, அவங்கள போயிட்டு தர்ம பிதாக்கள், அவங்கவுங்க தர்மத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர்கள் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல் என்று சொல்ல முடியாது. இது ரொம்ப ஆழமான விஷயம். அவங்க தர்மத்தை ஸ்தாபனை செய்வாங்க, அவங்க பின்னாடியே அவங்க தர்மத்து ஆத்மாக்கள் வருவாங்க. மற்றபடி அந்த தர்மத்தை ஸ்தாபனை செய்தவர்கள் அந்த தர்மத்து ஆத்மாக்களுக்கு சத்கதி கொடுத்து மீண்டும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியாது. ஏன்னா அந்த தர்ம பிதாக்களே அதில் மறுபிறவியில் வந்துடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கூட நீங்கள் புரிய வைக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய தந்தை ஒரே ஒருவர் தான், அனைத்து தர்மத்தை சேர்ந்தவங்களுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிய வைக்கலாம் அப்படின்னு பாபா சொல்கிறார்.
பாபா சொல்கிறாங்க, உலகத்திற்கே அதிபதியாகக்கூடிய குழந்தைகளின் எண்ணங்கள் மிக உயர்ந்ததாக, நடத்தை மிகவும் ராயலாக இருக்க வேண்டும். அப்படி தான் இருப்பாங்கன்றார். உலகத்திற்கே அதிபதியாக ஆகக்கூடிய குழந்தைகளோட எண்ணம், நடத்தை எல்லாம் ராயலாக இருக்கும். சாப்பாடும் குறைவாக சாப்பிடுவாங்க, அதிகமான பேராசை இருக்காது. நினைவில் இருக்கக்கூடியவர்களின் உணவு கூட மிகவும் சூட்சமமாக இருக்கும்ன்றார். நிறைய பேருக்கு சாப்பிடுவதில் புத்தி போகிறது. குழந்தைகளாகி உங்களுக்கு உலகத்திற்கே அதிபதி ஆகிறோம் என்ற குஷி இருக்கணும். ஏன்னா பாபா சொல்கிறாரு, குஷியை விட சத்தான டானிக் வேறு எதுவுமே கிடையாது. எப்போவுமே இது போன்ற மகிழ்ச்சியில் இருந்தால் உணவு போன்றவைகள் கூட மிக குறைவாயிடும் நமக்கு. நம்ம மகிழ்ச்சியாக ஆத்மா நல்லா சுகத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது உலக விஷயங்களில் எதிர்பார்ப்பு குறைஞ்சிடும். நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதிகமாக எடை ஏறிடும், பிறகு தூக்கம் வந்துகிட்டே இருக்கும். பிறகு பாபா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்களாம். சதா உணவு ஒரே அளவாக இருக்கணும். நல்ல உணவாக இருக்குது, பிடிச்ச உணவாக இருக்குன்னா நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் ஏற்படும். அதனால் அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க, அளவோடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், நாம் துக்கத்தை நீக்கி சுகமளிக்கும் தந்தையின் குழந்தைகள். நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. சேவையில் நியமத்திற்கு புறம்பாக நடந்து தன்னை சபித்து கொள்ளக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், தன்னுடைய எண்ணங்களை மிகவும் உயர்ந்ததாகவும் ராயலாகவும் வைத்து கொள்ள வேண்டும். இரக்க மனமுடையவராகி சேவையில் ஈடுபட வேண்டும். சாப்பிடுதல், அருந்துதல் போன்றவைகளில் பேராசையை விட்டுவிட வேண்டும். வரதானம், பாபா வரதானம் சொல்கிறாங்க. நேர்மையுடன் தன்னை தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்தி முன்னேறும் கலையின் அனுபவி ஆகுங்கள். உங்களை உள்ளது உள்ளபடி பாபாட்ட வெளிப்படுத்துங்க. என்னுடைய முயற்சி எப்படி இருக்குது, நான் எப்படி இருக்கேன், என்னுடைய மனோநிலை எப்படி இருக்குது, எல்லாமே உள்ளது உள்ளபடி சொல்லணும். நான் எப்படி இருக்கிறேன், எதுவாக இருக்கிறேன் என்பதை அப்படியே தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்த வேண்டும். இதுவே அனைத்திலும் உயர்ந்த முன்னேறும் கலைக்கான சாதனம் ஆகும். நேர்மையுடன் தன்னை தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்துவதே முயற்சிக்கான வழியை தெளிவு செய்வதுன்னு அர்த்தம். சில சமயங்களில் புத்திசாலித்தனமாக தன்னுடைய மன்மத் அல்லது பரமத் பிறருடைய வழி திட்டங்களை பாபா கிட்டேயோ நிமித்த ஆத்மாக்கள் முன்பாகவோ தன்னுடைய விஷயத்தை வைக்கிறாங்களாம். இது நேர்மை கிடையாது. பாபா எப்படி தன்னை பற்றி உள்ளது உள்ளபடி குழந்தைகளுக்கு முன்பாக வெளிப்படையாக வைக்கிறாரோ அவ்வாறே குழந்தைகளும் தந்தைக்கு முன்பாக வெளிப்படையாக இருக்கணும். அதுதான் முன்னேறும் கலைக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஸ்லோகன் சொல்கிறாங்க, சதா தியாகம் செய்தேன் என்ற எண்ணத்தையும் தியாகம் செய்த நிலையில் இருப்பவரே உண்மையான தபஸ்வி ஆவார்கள். அவ்யக்த இஷாரா, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். நிகழ்காலம் என்பது எதிர்காலத்தை காண்பிக்கும் நிலை கண்ணாடி ஆகும். நிகழ்கால நிலையெனும் நிலை கண்ணாடி மூலம் தனது எதிர்காலத்தை தெளிவாக காண முடியும். நாளைய ராஜ்ய அதிகாரி ஆவதற்காக நிகழ்காலத்தில் என்னுடைய, அதாவது என்னிடம் ஆளுமை சக்தி எவ்வளவு தூரம் உள்ளது என்பதை சோதனை செய்யுங்கள். முதல்ல சூட்சும சக்திகள் முக்கிய சேவகர்களான எண்ணங்களின் மீது புத்தியின் மீது முழு அதிகாரம் செலுத்தும் பொழுதே தனது எதிர்காலம் பிரகாசமடைய செய்வீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.